தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ செய்தி மூன்று விருந்து. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனத்திலே ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தின் ஆறு ஏழு எட்டு வசனங்களிலே ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவராகிய மணவாளன் மணவாட்டியாகிய சபையை எடுத்துக்கொள்ளக்கூடிய அனுபவம் என்பது முதல் தரமானது. இங்கு கல்யாணத்தை யோவான் தனியாக காண்கிறார். கல்யாண விருந்தையும் யோவான் தனியாக காண்கிறார். கல்யாணம் என்பது கிறிஸ்துவும் சபையும் இணைந்த ரகசிய வருகையை காட்டுகிறது. கல்யாண விருந்து என்பது ஆயிரம் வருட அரசாட்சியை காட்டுகிறது. யோவான் இரண்டாம் அதிகாரத்திலே கானாவூர் கல்யாண வீட்டிலே கல்யாணத்தை குறித்த எந்த விளக்கமும் இல்லை. கல்யாண விருந்தை குறித்து தான் அங்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கல்யாண விருந்திலே மணவாளனை மாத்திரம் நாம் காண்கிறோம். மணவாளனே அங்கு பிரதானமானவர். கல்யாண விருந்துக்கு வந்தவர்கள் இயேசுவின் தாயும் இயேசுவும் அவருடைய சீஷர்களும். கல்யாண விருந்தில் உள்ள பிரச்சனைகளை சரிப்படுத்தும்படியாக இயேசுவின் தாய் செயல்படுகிறார்கள். வேலைக்காரர்கள் சரிப்படுத்தப்படுகிறார்கள். பந்தி விசாரணைக்காரர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். மணவாளன் போற்றப்படுகிறார். இவைகள் அனைத்தும் கானாவூர் கல்யாண வீட்டின் விருந்தை பற்றிய உண்மைகளாக இருக்கிறது. மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் முதல் பதிமூன்று வசனங்களிலே இந்த கல்யாண விருந்தை குறித்து ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகிறார். கர்த்தருடைய வருகையில் கைவிடப்பட்டு இரத்த சாட்சியாக மரித்து உயிர்த்தெழுந்து ஆயிரம் வருட அரசாட்சிக்கு வரு வருகிறவர்களை பற்றிய உவமையாக அது இருக்கிறது. இந்த இரத்த சாட்சிகளோடு பூர்ணமாக்கப்படாத மற்ற இரத்த சாட்சிகளும் இருக்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தின் நான்காம் வசனத்திலே இவர்கள் ஆயிரம் ஆண்டு அரசாட்சி என்ற கல்யாண விருந்துக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். இருபத்தி நான்கு மூப்பர்கள் என்ற மனசாட்சி கால பரிசுத்தவான்களும் நான்கு ஜீவங்கள் நான்கு ஜீவன்கள் என்ற நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்களும் கல்யாண விருந்துக்கு வருகிறார்கள். இதையே வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்திலே ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து என்று யோவான் காண்கிறார். எனவே கல்யாண கல்யாணம் என்பது கிறிஸ்துவும் சபையும் என்பதை வெளிப்படுத்துகிறது. கல்யாண விருந்து என்பது மனசாட்சி கால பரிசுத்தவான்கள், நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்கள், இரத்த சாட்சிகள் என்ற மூன்று கூட்டங்களையும் வெளிப்படுத்துகிறது. லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் பதிமூன்று பதினான்கு வசனங்களிலே இயேசு தம்முடைய மரணத்துக்கு முன்பாக சீஷர்களோடு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினார். அது ராபோஜன பந்தி. ஒன்னு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து பவுல் அதை சபைக்கு எழுதுகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய முதலாவது பந்தி ராபோஜன பந்தியாக இருக்கிறது. யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தின் முதல் பதினோரு வசனங்களிலே இந்த ராபோஜன பந்திக்கு நிழலாக பஸ்கா என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட நித்திய கட்டளையாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் குறிக்கப்பட்ட மாதம் குறிக்கப்பட்ட தேதியிலே அதை ஆசரிக்க வேண்டும் என்பது கட்டளை.
இதை இஸ்ரவேலர்கள் ஒவ்வொரு வருடமும் சரியாக கடைபிடித்தார்களா என்று பார்த்தால் இல்லை. இதனால் பல பிரச்சனைகள் அவர்களை இதனால் பல பிரச்சனைகள் அவர்கள் சந்தித்தார்கள். எதிரியின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். ஆனாலும் நான்கு இடங்களிலே பஸ்காவை ஆசரித்ததற்கான ஆதாரம் இருக்கிறது. யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரத்திலும், யோசுவா ஐந்தாம் அதிகாரத்திலும், எசேக்கியா யோசியா நாட்களிலும் இதை நாம் காணலாம். எனினும் இந்த நான்கு இடங்களை தவிர பஸ்கா ஆசரிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சாம்வேல் நாள் தொடங்கி இஸ்ரவேலிலே இப்படிப்பட்ட பஸ்கா ஆசரிக்கப்படவில்லை என்று ரெண்டு நாளாகவும் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் பதினெட்டாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எனவே சாம்வேல் நாள் தொடங்கி பஸ்கா ஆசரிக்கப்பட்டிருந்தது என்பதை நாம் காணலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு வருடமும் தொடர்ச்சியாக பஸ்கா ஆசரிக்கப்படவில்லை. இஸ்ரவேலர்கள் அதை தவிர்க்கிறார்கள் என்பதை நாம் நாம் நிதானிக்கலாம். எசேக்கியாவின் காலத்திலே அசிரியர்கள் அவர்களை நெருக்கிற சந்தர்ப்பத்திலே எசேக்கியா பஸ்காவை ஆசரித்தான். இதை இரண்டு நாளாகமம் முப்பதாம் அதிகாரத்திலே நாம் காணலாம். இந்த பஸ்கா அசிரியர்கள் யூதாவை வந்து தாக்காதபடி ஒரு பாதுகாப்பாக கொண்டு வந்தது. எசேக்கியா பஸ்காவை ஆசரிக்கும் போது பல குறைபாடுகள் இருந்தது. ஆனாலும் தேவன் அதை ஏற்றுக்கொண்டார். யோசியாவின் நாட்களிலும் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் பதினேழாம் வசனத்தின் தொடர்ச்சியிலே பஸ்கா ஆசரிக்கப்படுகிறது. சாமுவேல் நாள் தொடங்கி அப்படிப்பட்ட பஸ்கா ஆசரிக்கப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோசியாவின் பஸ்கா என்பது விசேஷித்த பஸ்காவாக ஆசரிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியிலேயே யோசியாவின் மரணம் இருந்தாலும் யோசியா எருசலேமின் ஆக்கினையை காணாத இடத்தில் அவர் தேவனிடத்தில் சேர்க்கப்பட்டார் என்பதை நாம் காணலாம். இஸ்ரவேலர் பஸ்காவை ஆசரித்தபடியினால் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள். யோசுவா ஐந்தாம் அதிகாரத்தின் பத்து பதினோரு பன்னெண்டு வசனங்களிலே அவர்கள் கானானை அடைந்த இடத்திலே எரிகோவின் சமனான வெளியிலே பஸ்காவை ஆசரித்தார்கள். மறுநாள் தேசத்தின் பலனை புசித்தார்கள். மறுநாள் மன்னா நின்று போயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே நம்முடைய கர்த்தர் தம்முடைய மரணத்துக்கு முன்பாக தம்முடைய சீஷர்களோடு ராபோஜன பந்தியை, அதாவது பஸ்காவை ஆசரித்தார். பெந்தகோஸ்தே நாளிலிருந்து இந்த பஸ்காவை ராபோஜன பந்தி என்ற திருவிருந்தாக அப்போஸ்தலர்கள் சபையிலே ஆசரித்தார்கள். கிறிஸ்துவின் மரணத்தை அவர் வரும் வரைக்கும் நாம் நாம் நினைவு கூற வேண்டும் என்பதை நாம் காணலாம். இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவன் தன்னைத்தானே உணர்ந்து நியாய தீர்ப்புக்கு தப்பிக் கொள்கிறான். தேவனால் சிட்சிக்கப்பட்டு உலக நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்கிறார் தப்பித்துக் கொள்கிறான். ஒன்னு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனத்திலே நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே என்று பவுல் எழுதுகிறார். ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம் என்று ஒன்னு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்திலே பவுல் எழுதுகிறார். இவைகளே பஸ்காவை பற்றிய ராபோஜன பந்தியை பற்றிய உண்மைகளாக இருக்கிறது.
இரண்டாவதாக இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று தாவீது பாடுகிறார். இந்த பந்தி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பப்படக்கூடிய ஒரு அனுபவத்தை காட்டுகிறது. ராபோஜன பந்தியில் பங்கு பெறக்கூடிய அனைவரும் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே சொல்லப்பட்ட இந்த பந்தியிலே பங்கு பெற்று பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரத்திலே என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என் மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த விருந்து சாலை என்பது பரிசுத்த ஆவியின் நிறைவை காட்டுகிறது. அவருடைய இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவருடைய வலது கை என்னை அணைத்துக் கொள்கிறது என்று மணவாட்டி பேசுகிறாள். நேசத்தால் சோகமானேன் என்று சொல்லுகிறாள். இங்கு விருந்து சாலை என்பது பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நேசம் என்ற அன்பை அளவில்லாமல் அடைந்து கொள்கிறோம். ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்திலே பரிசுத்தாவின் அபிஷேகத்தினாலே தேவ அன்பு நம்முடைய நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது, அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று பவுல் எழுதுகிறார். ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்தில் சுத்தமான இருதயத்திலும் நல்மன சாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தின் முதல் மூன்று வசனங்களிலே பரிசுத்தாவியை பெற்றவர்கள் அன்பு இல்லை என்ற இடத்திலே இருக்கிறார்கள் என்று பவுல் எழுதுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தின் நான்கு நான்காம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை அன்பின் தன்மைகளை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்தின் பதினாலாம் வசனத்திலே இந்த தன்மைகள் அனைத்தும் பூர்ண சற்குணத்தின் கட்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்நிய பாஷைகள் ஓய்ந்து போம், தீர்க்க தரிசனங்கள் ஒளிந்து போம், அன்போ ஒழியாது. அந்நிய பாஷைகளை பேசுபவர்கள் தொடர்ந்து அந்த அந்நிய பாஷைகளை பேசாமல் இருப்பது அந்நிய பாஷைகள் ஓய்ந்து போகும் என்பதை காட்டுகிறது. பின்பு உணர்த்தப்பட்டு அதை விட்டுவிடாமல் தொடர்ச்சியாக அந்நிய பாஷைகளை பேசுகிறார்கள். தீர்க்க தரிசனம் உரை தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்கள் அந்த தீர்க்க தரிசன வரத்தை இழந்து தங்கள் வாழ்க்கையிலே அது ஒளிந்து போன இடத்திலே இருக்கிறார்கள். ஆனால் அன்போ ஒளிந்து போகாது, ஒளிந்து போகாத இடத்திலே அது நிலைத்திருக்கிறது. இந்த அன்பே நிறைவானது. நிறைவானது வரும்போது குறைவானது நீங்கி போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடைசியாக இந்த அன்பு பெரியது என்று பவுல் எழுதுகிறார். எனவே பரிசுத்தாவின் அபிஷேகமாகிய அன்பு ஒளிந்து போகாத இடத்திலும் நிறைவான இடத்திலும் பெரியது என்ற இடத்திலும் காட்சியளிக்கப்படுகிறது. இவைகளை விருந்து சாலை என்று சொல்லும் அனுபவத்திலே நாம் அடைந்து கொள்ளலாம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று இந்த விருந்து சாலையை பற்றிய உண்மைகள் இவைகளே. இதை நாம் காத்திருப்பு கூட்டம் என்று சொல்கிறோம். இந்த கர்த்தருடைய பந்தியாகிய திருவிருந்து என்பதும் விருந்து சாலை என்ற பந்தி என்பதும் கிறிஸ்துவும் சபையும் என்ற இடத்திலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதை முக்கியத்துவப்படுத்துகிறது.
இதன் பின்பே ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்தை நாம் காண முடியும். எனவே முதலாவது ராபோஜன பந்தியாகிய திருவிருந்து என்றும், இரண்டாவது சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி என்ற பரிசுத்த ஆவியின் அன்பில் நிறைவதும், மூன்றாவதாக ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து என்ற மூன்று விருந்துகளையும் திருமறையிலே நாம் காண்கிறோம். முதல் ரெண்டு விருந்திலே கிறிஸ்துவும் சபையும் என்ற இடத்திலே நாம் வெளிப்படுவோம். இல்லை என்றால் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு தான் நாம் போக வேண்டும். விருந்து சாலையிலே நேசத்தால் நாம் சோகமாவோம். நம்மேல் அந்த நேசக்கொடி பறக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.